இது ஒரு சக்தி வாய்ந்த பிறப்பின் தொடக்கம். ரிஷி விஸ்ரவா மற்றும் ராட்சசி கைகேயியின் பிள்ளையாக பத்து தலையுடன் பிறந்தான் ராவணன். சிறுவயதிலேயே அவன் வேதங்கள், ஆயுதக் கலைகளில் வல்லவனானான். பல்லாண்டுகள் தவம் செய்தான். சிவனை மகிழ்விப்பதற்காக தன் தலையை கூட அர்ப்பணித்தான். இறுதியில் சிவன் அவனுக்கு அழிக்க முடியாத சக்தி மற்றும் வல்லமை வழங்கினார். அவன் கட்டிய இலங்கை ஒரு தங்க நகரம். வானத்தில் பறக்கும் விமானங்கள், வலிமை மிக்க அரண்மனைகள், தேவலோகத்தையும் மிஞ்சும் அழகு. சீதையை விரும்பிய சூர்பனகையின் நாசியை லட்சுமணர் வெட்டினார். இக்குழப்பத்தை கேட்ட ராவணன் பழிகொள்வதை முடிவாக எடுத்தான். மாரீசனை மாயமானாக மாற்றி அனுப்பி ராமனை வனத்தில் இழுத்து ராவணன் சீதையை புஷ்பக விமானத்தில் கடத்திச் செல்கிறான். ஹனுமான் இலங்கைக்கு வந்து சீதையை சந்தித்து இலங்கையை தீ வைத்தான். இது ராமனை வரவழைக்கும் சிக்னலாக இருந்தது. வானர சேனையும் ராவணனின் ராட்சத சேனையும் நேரடியாக மோதுகின்றன. இது சரித்திரத்தின் மிகப்பெரிய யுத்தம். பல தின யுத்தத்திற்குப் பின் ராவணன் ராமனின் அம்பால் வீழ்கிறான். வீழ்ச்சியின் பின் கூட வரலாறு ராவணனை ஒரு புலவராக, இசை வல்லுநராக, வீரராக புகழ்கிறது. தவறு செய்தாலும் தனி குடிமை அவனிடம் இருந்தது.